நேற்று இரவு கிருஷ்ணகிரி மாவட்ட அமர்வு நீதிமன்றம் சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக சாதி ஆணவ கொலைகள் என்பது பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த இத்தகைய கொடுமைகள் நடைபெறுகிற போதெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி எங்களுடைய பல்வேறு அமைப்புகளின் சார்பில் சாதி வெறி சக்திகளுக்கு எதிராக ஒரு வலுமிக்க கள போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் தொடர்ச்சியாக நாங்கள் நடத்தி வருகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட அமர்வு நீதிமன்றம் நேற்றைய தினம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை பொறுத்தவரை, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இங்கே எனக்கு அருகிலே அமர்ந்திருக்கிற அனுசியா அவர்களும் சுபாஷ் அவர்களும் காதலித்து அவர்கள் மனப்பூர்வமாக விரும்பி திருமணத்தை செய்து கொண்டார்கள். சுபாஷினுடைய பாட்டியினுடைய அழைப்பின் பேரில்தான் அவர்களுடைய இல்லத்துக்கே இவர்கள் செல்கிறார்கள். ஆனால் சுபாஷினுடைய தந்தை திட்டமிட்டு நள்ளிரவில் கொடுவாளால் அவருடைய மகனையும் அதை தடுக்க வந்து அவருடைய தாயாரையும் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்து அதை தடுக்கச் சென்ற அனுஷியாவும் கடுமையான கொடுங்காயங்களுக்கு காயங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு மருத்துவர்களுடைய தீவிரமான சிகிச்சையினுடைய விளைவாகத்தான் இன்றைக்கு அவர் நம்மோடு வந்து அமர்ந்திருக்கிறார். உண்மையிலே இந்த நேரத்தில் சேலம் மாவட்ட மருத்துவர்களுக்கு, சேலம் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்க விரும்புகிறேன். அவர்களுடைய உறுதியான அந்த அவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்கிற அக்கறையோடு மருத்துவர்கள் கொடுத்த அந்த சிகிச்சை என்பதுதான் இன்றைக்கு அவர்கள் உயிரோடு இருப்பதற்கு, தைரியமாக இருப்பதற்கும் மிக முக்கியமான காரணம் என்பது இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். அதை போலவே இந்த வழக்கை கடந்த இரண்டரை ஆண்டு காலமாக உறுதியாக தொடர்ச்சியாக நடத்தியதிலேயும் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசு வழக்கறிஞராக இந்த வழக்கிலே செயல்பட்ட ரமேஷ் அவர்களுக்கும் அதே மாதிரி ஒரு மூன்று ஆயுள் தண்டனைகள், பத்தாண்டு கடுகாவல் தண்டனை, ஒரு எட்டாயிரம் ரூபாய் அபராதம் என்கிற முறையில் இந்த தீர்ப்பு என்பது நேற்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி லதா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு உண்மையில் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சாதி வெறி சக்திகளுக்கு எதிரான ஒரு எச்சரிக்கை என்பதை இந்த நேரத்திலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் சொல்ல விரும்புகிறேன். அதே நேரத்தில் கட்சியின் சார்பில் தொடர்ச்சியாக நாங்கள் சாதி ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய வகையில் ஒரு சிறப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை தொடர்ந்து நாங்கள் வந்து வற்புறுத்திட்டு வர்றோம். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதற்கான ஒரு ஆணையம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது.
அது தாமதம் இல்லாமல் இந்த ஆணையம் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த சட்டத்தை இயற்றுவதற்கான பரிந்துரைகளை வழங்க வேண்டும். ஆனால் ஆணையத்தினுடைய பல்வேறு உறுப்பினர்கள் ஆணையம் இன்னும் செயல்பாட்டுக்கே வரவில்லை. அதிலே அவர்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் தெரிவித்ததைப் போல அதில் இணைக்கப்பட வேண்டிய பல்வேறு உறுப்பினர்கள் சம்பந்தமான எந்த முடிவுக்கும் வராமல் ஏறத்தாழ ஒரு மாத காலத்திற்கு மேலாகியும் அதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் கூட நடைபெறாதா நடைபெறாமல் இருப்பது என்பது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. ஆகவே இது அவசரமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு அவசரமாக இந்த சட்டம் இயற்றப்பட வேண்டியதனுடைய அவசியத்தைத்தான் இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். இன்றைக்கு காதலித்து மறந்த கணவனை இழந்து தவித்து கொண்டிருக்கிற அனுஷியா அவர்களுக்கு ஒரு அரசு வேலை வழங்குவதற்கு, பொருத்தமான அரசு வேலை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும். ஏற்கனவே பட்டியல் சாதியினர், பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்திலேயே அதற்கான சட்டப்படியே அதற்கான அரசு வேலையை அவர்கள் வழங்க முடியும். ஆனால் இத்தகைய பிரச்சனைகளில் நீண்ட காலதாமதம் செய்வது என்பது வழக்கமாக இருக்கிறது. ஏற்கனவே பல பிரச்சனைகளில் இது போன்ற சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிராக சட்டம் நீதிமன்றங்கள் தீர்ப்பு வழங்கியதற்கு பிறகும் எங்களை போன்ற அமைப்புகளின் சார்பில் தமிழ்நாடு அரசுக்கு வேண்டுகோள் விடுப்பது, நேரடியாக சந்திக்கும் போது வற்புறுத்துவது போன்ற முறையீடுகளுக்கு பிறகும் இந்த அரசு வேலை வழங்குவது என்பது மிகுந்த காலதாமதம் ஆன ஒரு போக்கு என்பது தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது சரியல்ல. சட்டப்படி செய்ய வேண்டிய ஒரு வேலையை செய்வதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் காலம் தாமதம் செய்வது என்பது எந்த விதத்திலும் ஏற்கத்தக்கதல்ல. ஆகவே உடனடியாக எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அனுஷியா அவர்களுக்கு ஒரு அரசு வேலை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த காதல் கா சாதி மறுப்பு திருமணம், காதல் திருமணங்களுக்கு உரிய பாதுகாப்பு, இத்தகைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நபர்கள் தங்கி செல்வதற்கான அரசாங்கமே அதற்கான இல்லங்களை ஏற்பாடு செய்வது போன்ற பல பாதுகாப்பு நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும். இப்போ எங்களால் எங்களுக்கு இருக்கிற சிறிய சக்தியிலே எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்கிறோம். ஆனால் இது மட்டுமே போதுமானதாக இருக்க முடியாது. இதையும் தாண்டி ஆணவ கொலைகள் என்பது நடக்கிறது. ஆணவ கொலைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் அல்லது எதிர்கால நம்பிக்கையை ஊட்டக்கூடிய வகையிலான பல விஷயங்களில் பல பேர் பாதிக்கப்பட்டு வேறு வழியே இல்லை என்கிற நிலைமைக்கு உள்ளாகிறார்கள். ஆகவே இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் தடுப்பது ஒன்று. அப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய பாதுகாப்பும் அவர்களுக்கு அரசு வந்து அந்த பொறுப்பை என்பது எடுத்துக்கொள்ள வேண்டும். இது போன்ற வழிகாட்டுதல்களை ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. விமலாதேவி சம்பந்தப்பட்ட வழக்கில் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பினுடைய உதவியோடு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விமலாதேவி வழக்கு என்பது நடத்தப்பட்டு அதன் மீது பல நல்ல பரிந்துரைகளை தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. ஆனால் அந்த பரிந்துரைகள் எல்லாம் பரிந்துரைகளாகவே இருக்கிறதே தவிர அது நடைமுறைக்கு வரவில்லை. ஆகவே உயர்நீதிமன்றத்தினுடைய எத்தனையோ ஒரு உத்தரவுகளை அவசர அவசரமாக மக்களுக்கு எதிராக நடைமுறைப்படுத்துகிற தமிழ்நாடு அரசாங்கம் மக்களுக்கு சாதகமான பல பரிந்துரைகள் உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற போது அதை நிறைவேற்றாமல் தள்ளி போடுவது, ஒத்தி போடுவது என்பது நல்ல அணுகுமுறை கிடையாது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே இது போன்ற விஷயங்களில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்க விரும்புகிறேன். அதில் மூன்று விஷயங்கள். ஒன்று, ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் சிதறிப்போனது. ரெண்டாவது, எஸ்ஐஆர் என்கிற பெயரில் ஏறத்தாழ ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இந்த பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டு, குறிப்பாக இந்த அணிக்கு வர வேண்டிய சிறுபான்மை மக்கள், பழங்குடி இது மக்களுடைய வாக்குகள் என்பது திட்டமிட்டு பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டது என்பது இரண்டாவது. மூன்றாவது, தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு, ஒரு மாதங்களுக்கு முன்பாக பெண்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்கிற முறையில் ஒரு திட்டத்தை அறிவித்து, நீங்கள் வாக்கு பதிவை பார்த்தாவே தெரியும், ஆண் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆண் வாக்காளர்களுடைய எண்ணிக்கைக்கு பெண் வாக்காளர்களுடைய எண்ணிக்கைக்கும் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் வித்தியாசம் இருக்குது. பெண்கள் பீகார் தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக பெண்கள் மிக அதிகமான எண்ணிக்கையில் வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மாதம் பத்தாயிரம் என்கிற இந்த அறிவிப்பு, அந்த தொகை என்பது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றிக்கு ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது. ஆகவே இந்த மூன்று காரணங்கள் மிக முக்கியமாக பளிச்சென்று கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒன்றாக இருக்குது. மேலும் நாங்கள் வந்து எங்களுடைய அகில இந்திய கமிட்டிலையும் பீகார் மாநில குழுவிலையும் இது சக்தி கட்டாயம் நாங்கள் வந்து பரிசீலிப்போம். ஆனால் இதன் மூலமாக நான் சொல்ல விரும்புகிறது, மதச்சார்பற்ற சக்திகளுக்கு குறிப்பாக அந்த மாநிலத்தில் ஒரு பின்னடைவு, இது மகாபந்தன் கூட்டணிக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பின்னடைவு. ஏன்னா அந்த தேர்தல் வெற்றி என்பது. ஆனால் அதே நேரத்தில் ஏறத்தாழ ஒரு கோடிக்கும் மேற்பட்ட வாக்குகளை தேஜஸ்வி கட்சி என்பது பெற்றிருக்கிறது என்பதையும் நான் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை என்கிற அடிப்படையில் குறைந்திருக்கிறதே தவிர வாக்கு சதவீதம் என்கிற அடிப்படையில் பார்த்தால் இந்த அணி கூடுதலான வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதனால தான் தொடர்ச்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தேர்தல் விகிதாச்சார முறையை கொண்டு வர வேண்டும் என்பதை திரும்ப திரும்ப நாங்கள் வற்புறுத்திக்கிட்டே இருக்கோம். ஒரு ஓட்டு முப்பது ஓட்டில் பல பேர் ஜெயிச்சிருக்காங்க, தொண்ணூறு ஓட்டில் ஜெயிச்சிருக்காங்க, ஆயிரம் ஓட்டுக்குள்ளே பத்து பாஞ்சு தொகுதிகள் வந்திருக்குது. ஆனால் கூடுதலான வாக்குகளை பெற்ற மகாபந்தன் கூட்டணி என்பது மிக குறைவான தொகுதிகளை வெற்றி பெற்ற ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கு. ஸோ உண்மையிலேயே மக்களுடைய உணர்வுகளை வாக்களித்த முறையை பிரதிபலிக்க வேண்டும் என்று சொன்னால் தேர்தலில் விகிதாச்சார முறை என்பதுதான் பொருத்தமானதாக இருக்க முடியும். இதை தொடர்ந்து அகில இந்திய அளவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வற்புறுத்தி வருகிறது. இல்லை, நேற்று மாலை வந்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அவர்களை நேரடியாக சந்தித்து எங்களுடைய கட்சியின் சார்பில் இந்த பத்து நாட்களில் என்ன மாதிரியான இடையூறுகளை எல்லாம் இந்த எஸ்ஐஆர் அமலாக்கத்தில் சந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் வந்து விளக்கியிருக்கிறோம். ஊடகங்களுக்கு அது வந்து அனுப்பிச்சிருக்கிறோம். அதில் நாங்கள் எழுப்பியிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தமிழ் தலைமை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எதையுமே அவங்க வந்து நிராகரிக்கலை. இப்போ ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாது, விண்ணப்பிக்கிறதுல பல பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், ஆமாம் அது உண்மைதான், நாங்கள் வந்து இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு அதை பற்றி நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த பிஎல்ஓ என்று சொல்லக்கூடிய அதிகாரிகள், பூத் லெவல் அதிகாரிகள் இன்றைக்கி வர்றாங்கன்னா அடுத்து என்றைக்கு வருவாங்கன்றது யாருக்கும் எதுவுமே சொல்கிறதே இல்லை. அவங்க என்றைக்கு வருவாங்க என்றைக்கு வருவாங்கன்னு மக்கள் எப்போது வருவார் எப்படி வருவார்னு தெரியாதுன்ற நிலையில தான் மக்கள் இருக்காங்க. காத்துக்கிட்டேவா இருக்க முடியும்? இன்றைக்கி வர்றவர் இத்தனை நாள் கழித்து இன்றைக்கி வருவேன் இத்தனை மணிக்கு வருவேன்னு சொன்னால் மக்கள் அந்த நேரத்தில் காத்திருந்து மனுக்களை வாங்க முடியும், படிவத்தை பெற முடியும். ஸோ அந்த மாதிரியான எந்த ஏற்பாடும் இல்லை. அது உடனடியாக மாவட்ட ஆட்சியர்களுக்கெல்லாம் ஒரு மெசேஜ் வந்து உடனடியாக நாங்கள் அனுப்புகிறோம். இந்த மாதிரி பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் எப்போ அடுத்து எப்போ வருவாங்க, எத்தனை மணிக்கு வருவாங்க என்கிற தகவலை அவங்க கட்டாயம் தெரிவிக்கணுன்றதை நாங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி பல கிராமங்களில் மலைவாழ் மக்கள் வெளி வசிக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் படிவமே போய் சேரலன்னு சொன்னோம். சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு உடனடியாக பேசுவதாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து எங்களுடைய கடுமையான ஆட்சேபனை தெரிவிச்சிருக்கோம். எழுபத்தெட்டு சதமான படிவங்கள் கொடுத்தாகிவிட்டது என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருப்பு தேர்தல் ஆணையம் சொல்லியிருப்பது என்பது சரியல்ல. அப்படி படிவம் என்பது போய் சேரல. சென்னை போன்ற நகரங்களிலேயே பல அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கே மனுக்கள் அந்த படிவம் கொடுக்காத ஒரு நிலைமை என்பது இருக்கிறது. இப்போ என்னுடைய நான் வாழக்கூடிய பகுதியிலேயே ஐம்பது சதமானத்துக்கு மேலே இருக்கிற குடும்பங்களுக்கு படிவம் வரல. அதெல்லாம் தேர்தல் ஆணையர்கிட்ட நேற்று வந்து சொல்லியிருக்கோம். அவங்க எல்லாவற்றையுமே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நடைமுறை சிரமங்களை எல்லாம் சரி செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் வந்து மேற்கொள்கிறோம். மாவட்ட ஆட்சியர்கள் அனுப்பிய விவரத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் எழுபத்தெட்டு சதவீதம் படிவம் கொடுத்தாகிவிட்டதை நாங்கள் வந்து வெளியிட்டிருக்கோம்னு அவங்க சொன்னாங்க. பல மாநிலங்களில் நூறு சதவீதமே கொடுத்தாச்சுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி அசாம்லேயெல்லாம் எப்படி நூறு சதவீதம் அதுல கொடுத்துருப்பான்னு தெரியல. மலைப்பகுதிகளில் போக்குவரத்தே இல்லாத பல பகுதிகளில் அசாம்லேயெல்லாம் நூறு சதவீதம் கொடுத்தாச்சுன்னு தேர்தல் ஆணையம் விவரங்களை வெளியிட்டிருக்கு. அதனால் இவங்க வந்து ஏதாவது ஒரு சாதனை நிகழ்த்தி விட்டதாக சாகசம் பண்ணுன்னு நினைக்கிறாங்களான்னு தெரில. நூறு சதவீதம் வாக்காளர், அதாவது அரசியல் சாசனத்துடைய பிரிவு முந்நூற்றி இருபத்தாறு அடிப்படையில் பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் வாக்குரிமை என்பது சட்ட வழங்கியிருக்கக்கூடிய உரிமை. அந்த உரிமையில் எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது. தகுதி வாய்ந்த பதினெட்டு வயது நிரம்பிய அனைவருக்கும் அனைவரும் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறத்தக்க உத்தரவாதத்தை இடம்பெறுவதற்கான உத்தரவாதத்தை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டும். எங்களை போன்ற கட்சிகள் ஒரு பக்கம் சட்ட போராட்டத்தை நடத்துகிறோம், தெருவழியே அந்த போராட்டத்தை நடத்துகிறோம். இன்னொரு பக்கம் வாக்காளர் பெயர்கள் விடுபட்டு விடக்கூடாது என்கிற அக்கறையுடன் ஒரு அரசியல் கட்சி என்கிற முறையில் நாங்கள் அந்த பணியில் எந்த அளவுக்கு மக்களுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த வேலைகளையும் நாங்கள் தமிழ்நாடு பூரா செஞ்சுட்டு இருக்கோம். பல இடத்துல ஹெல்ப்லைன் என்பது நாங்கள் துவங்கியிருக்கோம். எங்களுடைய அலுவலகங்கள்லேயே லேப்டாப்போட பல மாவட்ட குழு அலுவலகங்களே எங்களுடைய தோழர்கள் உட்கார்ந்துருக்காங்க. பொதுமக்கள் வந்தாங்கன்னா அவங்க வந்து அதுக்கான அந்த படிவத்தை நிரப்புவதற்கான உதவிகளை கட்சியின் சார்பில் நாங்கள் வந்து செய்து கொண்டிருக்கோம். அதை மேலும் வலுப்படுத்துறதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
சார், இந்த சாதி ஆணவ படுகொலைகள் தமிழ்நாட்டில் அதிகரிச்சுன்னு சொல்றீங்க. ஏற்கனவே முதலமைச்சரை சந்தித்து கடிதம்லாம் கொடுத்திருந்தீங்க, கோரிக்கையெல்லாம் வச்சிருந்தீங்க. ஸோ ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? குறைஞ்சிருக்கா நடவடிக்கையின் மூலம்? எப்படி போ இருக்கு இப்போ?
இல்லை இல்லை நான் நான் அதே மாதிரி தோழர் முத்தரசன், தோழர் திருமாவளவன் மூன்று பேரும் நேரடியாக முதலமைச்சரை சந்தித்து இதற்கான இதற்கான ஒரு தனி சட்டத்தை இயற்ற வேண்டியதுடைய அவசியத்தை நேரடியாக வற்புறுத்தணும். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு தனி சட்டம் இயற்றுவது இது நீண்ட காலமாக வற்புறுத்தப்படக்கூடிய கோரிக்கை. அதிமுக ஆட்சி காலத்தில் வற்புறுத்தியிருக்கிறோம், எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்தில் வற்புறுத்தியிருக்கிறோம், இப்பயும் நாங்கள் வந்து தொடர்ந்து வச்சிருக்கோம். இந்த ஆட்சி காலத்தில் தான் இப்படி ஒரு சட்டத்தினுடைய தேவையை உணர்ந்து அது சம்பந்தமாக ஆலோசனை வழங்குவதற்கான ஒரு ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. அது ஒரு முன்னேற்றகரமான வரவேற்கத்தக்க நடவடிக்கை. அதை விரைவுபடுத்தப்பட வேண்டும் என்று நான் வற்புறுத்துகிறேன்.
இது வந்து எனக்கான மட்டும் தீர்ப்பு இல்லை, சுபாஷ் அனுஷுக்கான தீர்ப்பு மட்டும் இல்லை, என்ன என்னை போல் பாதிக்கப்பட்ட ஜாதி ஆணவ படுகொலையில் பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே உள்ள ஒரு தீர்ப்பாக தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து இந்த தீர்ப்பை வாங்கிட்டேன். இன்னும் பல பேர் இந்த தீர்ப்பை வாங்காமல் அவங்க எந்த மனநிலை இருப்பாங்கன்னு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவர்களுக்கு தெரியவே தெரியாது. அதனால இது ஒரு உதாரணம், அவங்களுக்கு நம்மளும் தீர்ப்பு வாங்குவோம் அப்படிங்கிற ஒரு உதாரணத்துக்கு தான் இது வந்து சுபாஷ் அனுஷியாவோட ஒரு தீர்ப்பை நான் நினைக்கிறேன்.